வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போட்டோ ஜியோ சார்பாக.
போட்டோ ஜியோ சார்பாக.
நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
நடைபெறும் ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம்.
கோவையிலே ஆர்ப்பாட்டம்.
கோவையிலே ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
வெல்லட்டும், சிறக்கட்டும்.
மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
சமூக நீதி காவலரே.
சமூக நீதி காவலரே.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
போட்டோ ஜியோ கோரிக்கை.
போட்டோ ஜியோ கோரிக்கை.
கோரிக்கைகள் நிறைவேறிவிட்டால்.
கோரிக்கைகள் நிறைவேறிவிட்டால்.
கோரிக்கைகள் கோர் சேரும்.
கோரிக்கைகள் போய்
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
ஜனவரி 6இல், ஜனவரி 6இல்.
ஜனவரி 6இல், ஜனவரி 6இல்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம்.
ஜாதி இல்லை, மதம் இல்லை.
சமூக நீதி ஆட்சியிலே.
சமூக நீதி இல்லையா?
சமூக நீதி இல்லையா?
விடியல் ஆட்சியில், விடியல் ஆட்சியில்.
விடியல் ஆட்சியில், விடியல் ஆட்சியில்.
ARASU ULIYAR ஆசிரியர்களுக்கு.
ARASU ULIYAR ஆசிரியருக்கு.
விடியல் இன்னும் பிறக்கல.
விடியல் இன்னும் பிறக்கல.
எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி.
எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி.
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
என்ன ஆட்சி எங்கே போச்சு?
மாண்புமிகு முதல்வரே.
மாண்புமிகு முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
தமிழகத்தின் முதல்வரே.
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
பழைய பென்ஷன் திட்ட வாக்குறுதியை.
திட்ட வாக்குறுதியை.
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
நிறைவேற்றுங்கள், நிறைவேற்றுங்கள்.
குழு போட்டு, குழு போட்டு.
குழு போட்டு, குழு போட்டு.
4 வருஷம் போயாச்சு.
இதுதான் எங்கள் கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
10 அம்ச கோரிக்கை.
போட்டோ ஜியோவின் கோரிக்கை.
போட்டோ ஜியோவின் கோரிக்கை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தோற்றதில்லை, தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதில்லை.
தொழிற்சங்கம் தோற்றதாக.
தொழிற்சங்கம் தோற்றதாக.
உலகெங்கும் வரலாறு இல்லை.
உலகெங்கும் வரலாறு இல்லை.
ஒன்று வருவோம்.
ஒன்றுபடுவோம்.
போராடுவோம்.
ஒன்றுபடுவோம்.
இறுதி வெற்றி.
நமக்கு அனைத்து அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், உள்ளாட்சி பணியாளர்கள் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தி இன்று கூட்டமைப்பு சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. போட்டோஜியோ கூட்டமைப்பு சார்பாக நமது முதல்வர் அவர்கள் பதவியேற்கும் முன் சமூக நீதி வழங்கிடும் ஆட்சியாக இருக்கும், விடியல் தரும் ஆட்சியாக இருக்கும், தினக்கூலி பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள் உள்ளிட்ட அனைவருடைய வாழ்வாதாரத்துக்கும் உத்தரவாதம் கொடுப்பார் என அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நமது முதல்வரை ஆட்சிப்பீடத்தில் அமர வைத்தோம். விடியல் ஆட்சி பிறக்கவில்லை அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு, சமூக நீதி கிடைக்கவில்லை அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். தொடர்ந்து நீடித்தால் ஜனவரி 6ஆம் தேதி முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவோம் என்று இந்த இடத்திலே அன்புடன் கனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். 13 லட்சம் அரசு அலுவலர்கள் இந்த கூட்டமைப்பில் இருக்காங்க. இந்த இதில் அனைத்து துறை சார்ந்த சங்கங்களும் பங்கெடுக்கிறாங்க. இதில் எதுவுமே செய்யலை அப்படின்னு நீங்கள், அதாவது ஆட்சிக்கு வருவதற்கு முன் அரசு தெரிவித்த தேர்தல் அறிக்கையிலே பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்துவோம், தினக்கூலி தொகுப்பு பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என தேர்தல் அறிக்கையில் சொல்லி செய்யவில்லை என்பதைத்தான் தெரிவிக்கிறோம். எதுவுமே செய்யலை என்பது நிதர்சனமான உண்மை. எதுவுமே செய்யவில்லை என்பது நிதர்சனமான உண்மை. அது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய பொதுமக்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் தெரியும். ஜனவரி 6ஆம் தேதிக்கு முன்பாக அரசு அனைத்து கூட்டமைப்பு சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி அரசு அலுவலர்களுக்கு கனிவான அடிப்படை ஆதாரமான கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் ஜனவரி 6 முதல் கண்டிப்பாக வேலை நிறுத்தம் தொடரும்.